வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலம் குரு பகவான் ஆலங்குடி. அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நவகிரக தலங்களில் குரு பகவான் பரிகார தலமாக விளங்குவது ஆலங்குடி அருள்மிகு ஆபத்சகாயஸ்வரர் கோவில். இந்த தலம் குருவின் தோஷத்தை மட்டுமின்றி அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய தலமாக விளங்குவது இதன் தனி சிறப்பாகும். நவகிரகங்களில் பரிபூரண சுப பலத்தை பெற்றவர் குரு பகவான். தேவர்களுக்கு குருவான இவரை பிரகஸ்பதி என்றும் வியாழம் என்றும் அழைக்கிறார்கள். ஆபத்சகாயஸ்வரர் கிழக்கு நோக்கிய சன்னதியில் அருள்பாலிக்கிறார். தாயார் ஏலவார்குழலி சுக்கரவார அம்பிகை. சுக்கரவாரம் என்பது வெள்ளிக்கிழமை, பெண்களுக்கு உகந்த நாள் என்பதால் வெள்ளியின் பெயரே தாங்கி தனி சன்னதியில் அம்சமாகவும் நேர்த்தியாகவும் அருள்பாலிக்கிறார். அம்பிகை இத்தலத்தில் தோன்றி தவம் செய்து இறைவனை திருமணம் செய்து கொண்ட தலம் ஆலங்குடி குரு பகவான் கோவில். நவகிரக தலங்களில் குரு பகவான் பரிகார தலமாக விளங்குவது திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஆலங்குடி அருள்மிகு ஆபத்சகாயஸ்வரர் கோவில். இந்த தலம் குருவின் தோஷத்தை மட்டுமின்றி அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய தலமாக விளங்குவது இதன் தனி சிறப்பாகும். இத்தலம் தேவாரம் பாடல் பெற்ற தென்கரை தலங்களில் தொண்ணூத்தி எட்டாவது தலம். தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவத்தலங்களில் இது நூத்தி அறுபத்தி ஓராவது தலமாகும். இத்திருக்கோயில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்களுக்கு முன் சோழர்களால் கட்டப்பட்டது என்று குறிப்பிடத்தக்கது. விஸ்வாமித்திரர், முசுகுந்தர், வீரபத்திரர் பூஜித்த தலம் இதுவாகும். நவகிரகங்களில் பரிபூரண சுப பலத்தை பெற்றவர் குரு பகவான். தேவர்களுக்கு குருவான இவரை பிரகஸ்பதி என்றும் வியாழன் என்றும் அழைக்கிறார்கள். கிரகங்களின் வியாழன் ராஜ கிரகம் என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. நவகிரகங்களின் குரு பகவான் வடக்கு திசை நோக்கி வீற்றிருக்கிறார். குருவுக்கு உகந்த நிறம் மஞ்சள். விருப்பமான நைவேத்தியம் கொண்டக்கடலை. ஜோதிடத்தில் குரு பகவான் புத்திக்காரன் என்றும் தனக்காரன் என்றும் அழைக்கிறார்கள். அனைத்து கிரகங்களின் தோஷத்தையும் நீக்கக்கூடியவர் குரு. குரு பரிகார தலங்கள் ஆலங்குடி தவிர்த்து தஞ்சாவூர் மாவட்டம் தென்குடித்திட்டை, சென்னைக்கு அருகில் உள்ள பாடி திருவலித்தாயம், திருச்செந்தூர், மதுரை மாவட்டம் குருவித்துறை, சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம், காஞ்சிபுரம் அருகில் உள்ள அகரம் கோவிந்தவாடி, வேலூர் மாவட்டம் தக்கோலம் ஆகியனவும் குரு பரிகார தலமாக விளங்குகிறது. அம்பிகை தவம் செய்து இறைவனை திருமணம் செய்து கொண்ட தலம். மூலவர் ஆபத்சகாயஸ்வரர் சுயம்புவாக தோன்றியவர்.
தட்சணாமூர்த்தி உற்சவராக இருக்கும் ஒரே தலம். இறைவன் காசி ஆரண்யேஸ்வரர், தாயார் ஏலவார்குழலி, உற்சவர் தட்சணாமூர்த்தி. தலவிருட்சம் பூளை, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், அமித புஷ்கரணி. தல வரலாறு. ஆலகால விஷத்தை குடித்து சிவபெருமான் தேவர்களை காத்த தலம் என்பதால் இதற்கு ஆலங்குடி என்று பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. மூலவர் ஆபத் சகாயேஸ்வரர் சுயம்பு லிங்கமாக தோன்றியவர். திருவிடைமருதூரிலுள்ள மகாலிங்கத்திற்கு பரிவார தெய்வங்கள் என கருதப்படும் ஏழு ரூபங்களில் இத்தல தட்சணாமூர்த்தியும் ஒருவர். இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது என்றும் பிறகு பதினாறாம் நூற்றாண்டில் நாயக்கர்கள் காலத்தில் தற்போதுள்ள வடிவத்தை இக்கோவில் பெற்றிருப்பதாகவும் பெற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரத்துடன் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆபத் சகாயேஸ்வரர் உள்ளிட்ட அனைத்து சன்னதிகளுக்கும் வடக்கு நோக்கி அமைந்துள்ளன. இரண்டு பிரகாரங்களை கொண்ட இக்கோவிலின் உள் பிரகாரங்களில் கலங்காமல் காத்த விநாயகர், முருகன், லட்சுமி, நால்வர், சூரியேசர், சோமேசர், குரு சோமேஸ்வரர், சோமநாதர், சப்தரிஷிநாதர், விஷ்ணுநாதர், பிரமேஷர் ஆகிய சப்த லிங்கங்களோடு காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, அகத்தியர் உள்ளிட்டோருக்கு சந்நிதி உள்ளது. பஞ்ச ஆரண்ய தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த இடம் முன்காலத்தில் பூளை வனமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அம்பிகை தவம் செய்து இறைவனை திருமணம் புரிந்து கொண்ட தலம். சிவபெருமானின் சப்தமூர்த்தி வடிவங்களில் ஆபத் சகாயேஸ்வரரும் ஒருவர். சிவனே நவகிரகங்களையும் இயக்கக்கூடியவர் என கருதப்படுவதால் இங்கு சிவபெருமானுக்கே முக்கிய பூஜைகள் நடைபெறுகின்றன. நாகதோஷம் போக்கும் குருத்தலம். இத்தலத்தில் நாகதோஷங்கள் நீங்கவும், பயம் குழப்பம் தீர, திருமணத்தடை நீங்கவும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். பிரார்த்தனைகள் நிறைவேறியதும் இத்தல இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் சாத்தியும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகிறார்கள். ஒவ்வொரு சோமவாரம் மற்றும் சுக்கிரவாரம் பிரதோஷம், மாதந்தோறும் அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி, சதுர்த்தி ஆகிய விசேஷங்கள் கொண்டாடப்படுகின்றன. இதை தவிர விநாயகர் சதுர்த்தி, ஆடிப்பூரம், நவராத்திரி, ஐப்பசி பௌர்ணமி, கந்தசஷ்டி விழா, கார்த்திகை தீபம், ஆருத்ரா தரிசனம், தைப்பூசம், மாசிமகம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் போன்ற விழாக்களும் பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. சித்திரை மாதத்தில் நடக்கும் பிரம்ம உற்சவம் பிரதான விழாவாக கொண்டாடப்படுகிறது. இக்கோயிலில் குரு தட்சணாமூர்த்தியை இருபத்தி நாலு முறை வலம் வந்தும் இருபத்தி நாலு நெய் தீபங்கள் ஏற்றியும் வழிபட குரு தோஷங்கள் நீங்கி நன்மை பெறலாம். முல்லை மலர் அர்ச்சனை மஞ்சள் வஸ்திரம் சாற்றுதல், கொண்டக்கடலை, சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியங்களுடன் நாம அர்ச்சனை, பாலாபிஷேகம் மற்றும் குரு ஹோமம் செய்தால் சகல தோஷங்களும் நீங்கி குரு பகவான் அருள் புரிவார்.